பாஜக அரசின் பொய்யான வாக்குறுதிகள் மற்றும் உண்மை நிலை அடங்கிய புத்தகத்தை சென்னையில் பொதுமக்களிடம் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வழங்கினார்.
பாஜக அரசு இப்போ தொடர்ந்து மக்கள் விரோத திட்டங்களையும் சரி செயல்களையும் செய்து கொண்டு வருகிறார்கள். அதை மக்களிடம் எடுத்து செல்வதற்காக எல்லா முயற்சியும் காங்கிரஸ் சார்பில் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். ஓட்டு திருட்டுன்றது வந்து நம்ம பெங்களூரில் நடந்திருக்கு, வேற ஊரில் நடந்திருக்கு, அது எப்போ வேணால் நம்ம ஊர்லேயும் நடக்கலாம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஆராய்ச்சித்துறை சார்பில் ஒன்றிய பாஜக அரசின் பொய்யான வாக்குறுதிகள் மற்றும் அவற்றின் உண்மை நிலை குறித்த புத்தகங்கள் தயாரிக்கப்பட்டன. இதனை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னை டி நகர் நடேசன் பூங்காவில் பொதுமக்களுக்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சித்துறை தலைவர் மாணிக்க வாசகம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற குழு காங்கிரஸ் கட்சியின் பொருளாளரும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜய் வசந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பாஜக அரசின் பொய்யான தகவல்கள் அடங்கிய புத்தகத்தை வழங்கினார்.
பாஜக அரசின் பொய்யான தகவல்களும் அதன் உண்மையான நிலையும் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் ஆராய்ச்சி குழு வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி அது ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதை வந்து மக்களிடம் நாங்கள் எடுத்து சென்று மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அது மட்டுமல்ல, பாஜக அரசு இப்போ தொடர்ந்து மக்கள் விரோத திட்டங்களையும் சரி செயல்களையும் செய்து கொண்டு வருகிறார்கள். அதை மக்களிடம் எடுத்து செல்வதற்காக எல்லா முயற்சியும் காங்கிரஸ் சார்பில் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஓட்டு திருட்டு, அதாவது நாம் இந்திய ஜனநாயக நாடு வந்து நம்மளுடைய பெரிய ஒரு ப்ளஸ்ஸே வந்து நம்மளோட ஓட்டுரிமை தான். நம்மளுடைய தலைவரை நாமே தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஜனநாயக நாடில் வந்து அதை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை வந்து எலெக்ஷன் கமிஷன் பயன்படுத்தி இந்த பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது. இதை எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டிய போது அவர்களை விமர்சித்தார்கள். அவர் உண்மையை வந்து உடைத்தவுடன் இப்பொழுது வந்து அதில் பதில் சொல்ல முடியாமல் மாற்று வழியில் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பாஜக அரசை கண்டித்தும் இதை மக்களிடம் எடுத்து செல்வதற்கும் காங்கிரஸ் தரப்பில் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இது என்னென்னா வந்து எலெக்ஷன் திருட்டு, ஓட்டு திருட்டுன்றது வந்து நம்ம பெங்களூரில் நடந்திருக்கு, வேற ஊரில் நடந்திருக்கு, அது எப்போ வேணால் நம்ம ஊர்லேயும் நடக்கலாம். இதுக்கு வந்து மக்களிடம் விழிப்புணர்வை கொண்டு வருவதற்காக இந்த ஓட்டு திருட்டு நிகழ்வை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் இல பாஸ்கரன், ஆராய்ச்சித்துறை நிர்வாகிகள் ராஜ்குமார் ஜான்சன், கார்த்திகேயன், அசோக் ரங்கநாதன், சுதாகர், தினகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.